பெற்றவங்க தான் முதல் கடவுள். அது வந்து தாய் கிட்ட உண்மையான அன்பு இருக்கும். தகப்பன் கிட்ட யாரு நம்மளை வந்து கண்டிக்கிறாங்களோ, நீங்க எப்படி அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாங்களோ உண்மையான அன்பு வச்சிருக்குன்னு அர்த்தம். தந்தை கிட்ட உண்மை மகன் வந்து நல்லா இருக்கும்னு நினைப்பாருன்னு வைங்க. அதே மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் நம்ம வந்து கடமை, ஹோமம் செய்யணும், பக்தி செய்யணும் கடமை. பெற்றவங்களுக்கு கடன், நம்ம கடன் பட்டுக்கோம். பெற்றவங்களுக்கு தான் கடன் நம்ம பட்டுக்கோம். எவ்வளவு செஞ்சாலும் நமக்கு தீராது.
நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்களா?
ஆனா அந்த காலங்களை வந்து பெற்றவங்க வந்து அதிகமா
யாருக்கு?
உங்களுக்கு
பார்க்க மாட்டாங்க. பார்க்கணும். பெற்றவங்க வந்து அவங்களுக்கு நம்ம செஞ்சாலே ஆலயத்துக்கு கூட போக தேவையில்லையா, பகவானை கூட நினைக்க தேவையில்லையா.
அவர் செல்லு ஐடி இருக்கு.
பெற்றவங்களுக்கு வந்து நம்ம கடமையை செய்யணும், வேற ஒண்ணும் கிடையாது.
அந்த பேப்பர் கணக்கு போட்டு விட்ரு ஐடியா இருக்கா?
பேப்பர்காரங்க நம்பர்
கடைசி காலங்கள் ஒண்ணு வரும், 60 வயசுக்கு மேல
இப்போதான் வந்தேன்.
ஆ
வெள்ளை வேட்டி சட்டை போட்டு எடுத்துட்டு இருந்தாரு.
70 வயசுக்கு மேல வரும்.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம பார்க்கணும். என்னன்னு சுவாமி பார்க்கணும்ல.
பாத்ரூம் போயிருக்காப்புல,
இல்லை, எடுத்துகிட்டு இருந்தாப்புல,
எல்லாரும் அந்த எதுக்கு சொல்ல வரேன்னா,
அவுட் சைடு போயிருக்காரு.
ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தார்.
கொஞ்சம் யாரோ ஒருத்தருக்குனாச்சும் கேட்கும்.
ஆ.
பெற்றவங்களுக்கு வந்து கடமையை செய்யணும்னு சொல்லி முடிஞ்சளவு அவளை வந்து பார்க்கணும். அவங்க மூலியமா தான் நம்ம வரோம். அதே மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த லோகத்துல கலியுகத்துல வந்து கடன் எல்லாருமே பட்டிருக்கோம். ஏதோ ஒரு வகையில எவ்வளவு பணம் வந்தாலும் இப்ப பத்த மாட்டேங்குது. என்ன காரணம்? எல்லாம் பகவான் நம்ம தான் காரணம். எல்லாத்துக்கும் ஆசையில குறைச்சுக்கிறணும், போதும் என்ற மனம் வரணும், போதும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வரணும் வை. அப்படின்றப்ப வந்து இப்ப லோகத்திலே வந்து கடன் சுமையில தான் எல்லாரும் இருக்கிறாங்க. சாமி உண்மைதானே? லோகமே கடன் சுமையில இருக்கு. அந்த கடனெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் தேவகாசாரி வித்யார்த்தா சபாஹமுத்பா ஸ்ரீ சிம்ம மகாவீர நமாமி ருணமுக்தயே ஸ்வாஹா. ஓம் ஆத்மபாலகரம் லம்பா சத்ருதாரிணம் ஸ்ரீ சிம்ம மகாவீர நமாமி ருணமுக்தயே ஸ்வாஹா. ஓம் நரசிங்காய ஸ்வாஹா. ஓம் நரசிங்காய ஸ்வாஹா. அதே மாதிரி கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் கண்டிப்பாக. பகல் என்றால் இரவு இருக்கிற மாதிரி எல்லாமே லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்கும். அதே மாதிரி இன்பம் துன்பம் எல்லாம் ஒண்ணுதான் வைங்க. இன்னைக்கு இந்த நாள் சுபிட்சமான நாள் அப்படி நினைச்சுக்கிறனோ, ஆனா எதுவுமே நிலை கிடையாது, எந்த ஆனந்தமும் நிலை கிடையாது. கூடவே யாருமே வரமாட்டான், கூடவே சில காலங்கள் வரைக்கும் தான். என்னங்க சாமி? அந்த பகவானே சரி, ஒரு இந்த ஆத்மான்றது வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும், பலம் இருக்கிற வரைக்கும் கூட இருப்பான். பலம் இல்லைன்னு யாருமே பார்க்க மாட்டான்.
எல்லாருமே அந்த மாதிரி விஷயம். அப்படின்ற போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆலயம் வந்தாலும் ஞானங்கள் பெற்றாலும் நம்ம நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நன்மையா நடக்கும். முன்னாடி பெரியவங்க இருந்தாங்க, ஊரை காக்கிறவ ஒரு 5 பேர் இருந்தாங்க, நன்மை சொல்றவா இருந்தாங்க. ஆனா இப்ப நன்மை சொல்றதுக்கு யாருமே கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து உசத்தி வர்றதுக்கும் இருந்தாங்க. சாமி ஒரு பாதையை காமிப்பாங்க, இப்படி போங்கன்னு சொல்லி கொடுத்து உதவான்னு சொல்லி பாதையை காமிச்சாங்க. அவதான் பெரியவன். ஒரு நன்மை தூண்டுகோல் தான். ஒரு விளக்கு இருந்தா அது கொஞ்சம் சுடர் விட்டு எரியறதுக்காக கொஞ்சம் தூண்டி விடணும். சாமி தூண்டுகோல். சாமி காலையில வந்தாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு உங்களை. என்ன விஷயம்னா, ஒரு பின்னாடி வந்து